வணக்கம் உறவுகளே. இந்த நாள் தித்திப்பான இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துகள். இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள், ஆசிரியர் தினம். ஆசிரியப்பணி அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்ற வாக்கிற்கிணங்க தனது ஆசிரியப் பணியை அறப்பணியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய நல் ஆசிரியர்கள் அத்துணை பேருக்கும் எனது இக்கவிதை சமர்ப்பணம். கல்வி வானில் கவின் சுடர்கள், இறைக்கு முன் நிற்கும் பிறைகள். கல்வி வானின் கவின் சுடர்கள், இறைக்கு முன் நிற்கும் பிறைகள். படிப்பறிவு பட்டறிவு நாளும் நல்கும் பகுத்தறிவாளர்கள். தான் நின்று நம்மை அமர்த்தும் ஏணிகள், தான் நின்று நம்மை அமர்த்தும் ஏணிகள். கருமுகிலில் வெண்தூரிகையால் வண்ணங்கள் பல தீட்டும் படைப்பாளிகள். கருமூலிகையில் வெண்தூரிகையால் வண்ணங்கள் பல தீட்டும் படைப்பாளிகள். அன்பாய் அரவணைத்து ஆயத்தமாய் அமர வைத்து கல்வி அமுது ஊட்டும் தாய்மார்கள். அன்பாய் அரவணைத்து ஆயத்தமாய் அமர வைத்து கல்வி அமுது ஊட்டும் தாய்மார்கள். வகுப்பறை வித்தை செய் வித்வான்கள், பேச்சாளர்கள், விளையாட்டு வீரர்கள், கவிஞர்கள், பாடகர்கள், நடனர்கள், நடிகர்கள், ஓவியர்கள், காவலர்கள் என பன்திறன் கொண்ட வித்தகர்கள். நற்பயிர் நலமாய் காக்கும் வேலிகள். நம் ஆசிரியர்கள், நல்லாசிரியர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த ஆசிரியர் தின வாழ்த்துகளையும் பணிவான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.